எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 47 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் already ticket booking, ஏற்கனவே முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட். ஸோ ஏன் வந்து இந்த பதிவை நான் share பண்ணுறேன்னா, நாம் ஒரு ஃப்ளைட் ticket புக் பண்ணுறோன்னா 3 மந்த்துக்கு பிஃபோராகவே வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மால் அமௌண்ட், அதாவது பிக் அமௌண்ட்டாக இல்லாமல் ஸ்மால் அமௌண்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து பிஃபோராகவே புக் 1 மந்த்துக்கு பிஃபோராகவே வந்து புக் பண்ணிவிடுவாங்க. முன்பதிவு முன்னாடியே பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ளைட்டு, அதாவது அதர் கண்ட்ரீஸ்லேருந்து இப்போ 2 அதர் கண்ட்ரீஸ்லேருந்து ஃப்ளைட் சார்ஜஸ் வந்து 3 ஃப்ளைட் சார்ஜஸ், 2 ஃப்ளைட் சார்ஜஸ் இதேமாதிரி சார்ஜபிள் வந்து பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் நீங்கள் முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாகிறதுக்கு 100% ஷூரிட்டி கொடுக்குற, கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ எந்த அளவுக்கு கம்மியாகுதுன்னு நீங்கள் புக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை உடனடியாக share பண்ணணும். ஸோ ட்ரெயின் டிக்கெட்டாக இருக்கட்டும், ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், பஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், முன்கூட்டியே 1 மந்த் பிஃபோராகவே நீங்கள் பண்ணுறது மூலிமா சில பேர் 6 மந்த்துக்கு பிஃபோராகவே பண்ணிவிடுவாங்க. அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்க ஃபெஸ்டிவல் டேஸில் வந்து பார்க்க வருவாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்பப்போ நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. ஒன்று தீபாவளி சீசன் அப்போ வருவாங்க, பொங்கல் டைம் அப்போ வருவாங்க. ஸோ கம்பெனி வந்து இந்த டைமில் தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த மந்தில் தான் அவங்க வர முடியும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வர முடியும் இல்லைங்களா? ஸோ அவங்களே ஃப்ளைட் சார்ஜ் வந்து புக் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டே கிடையாது. ஃப்ரீ விசாவில் ஃப்ரீ ticket புக்கிங்கில் வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் 1 டே லேட் ஆனாலும் நாம் ticket புக் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட அந்த அமௌண்ட் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வரீங்க, கன்ஃபார்மாக வரீங்கன்னு தெரிஞ்சால் முன்கூட்டியே புக் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் 6000 ஒரு ஃப்ளைட் சார்ஜ்னு வச்சுக்கோங்க. அது வந்து 3000க்கு பாசிபிள், 50 to 50 share வர்றதுக்கு சான்சஸ் 100% இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதாவது பிஃபோராக 3 மந்த்துக்கு முன்னாடியும் பிஃபோராக ஆஃப்டர் வந்து புக் பண்ணிங்கனாலும் அதுக்குரிய டிஃப்ரெண்ட்டும் பிஃபோராக 3 மந்த்துக்கு பிஃபோராக வந்து புக் பண்ணுற அமௌண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இதை புக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு ticket முன்கூட்டியே பதிவு பண்ணுறது மூலயமா அமௌண்ட் கம்மியாக ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த பதிவை நான் share பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் அது மூலயமா நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. ஸோ இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், தென் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see you later guys. உங்கள் சுகன்யா.